அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். தொன்னூற்றி நான்காவது பாடல். தெள்ளிய ஏனலிற் கிள்ளையை கள்ள சிறுமி எனும் வள்ளியை வேட்டவன் நாள் வேட்டிலை சிறு வல்லை தள்ளி துள்ளிய கெண்டையை தொண்டையை தோதக சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார முரலை வேட்ட நெஞ்சே. விளக்க உரை. தெள்ளிய ஏனலிற் கிள்ளையை தெளிந்த தெளிந்த நீர் நிறைந்த ஏரி குளத்தில் விளையாடும் கிளியைப் போல அழகு, இளமை, ஆர்வம். கள்ள சிறுமி எனும் வள்ளியை கள்ளமாக மனதை கவரும் சிறுமியாக இருக்கிற வள்ளி. வேட்டவன் வேடன் வடிவில் உள்ள முருகப்பெருமான் தாள் வேட்டிலை சிறு வல்லை தள்ளி வலையில் சிக்கிய சின்ன வல்லை மீன்களை விலக்கி துள்ளிய கெண்டையை பாய்ந்து நீந்தும் பெரிய கெண்டை மீனை உயர்ந்த இலக்கை நோக்கி தொண்டையை தன் வலை வீச்சால் பிடிக்கின்றான். தொண்டை மீன் வலை. தோதாக சொல்லை நல்ல இனிமையாக ஒலிக்கும் அழகான சொல்லெழுத்து வெள்ளிய நித்தில வித்தார முரலை வெள்ளி போல ஜொலிக்கும் முத்து போன்ற உயர்ந்த முரல் மீனை ஆன்மீக ஞானம். வேட்ட நெஞ்சே, வேட்டையை நோக்கிய மனமே, நீயும் இதையே பின்பற்று. இந்த பாடலில் அருணகிரிநாதர் ஒரு ஆன்மீக வாழ்க்கையை ஒரு வேட்டையனின் கதை போல அழகாக சொல்கிறார். ஒரு வேடன் குளத்தில் நுழைகிறான். அவனது நோக்கம் பெரிய சத்தான மதிப்புள்ள மீன் பிடிக்க வேண்டும். அதாவது உண்மையான ஆனந்தம், ஞானம், கடவுளின் அருள். ஆனால் குளத்தில் நிறைய சிறிய மீன்கள், வல்லை மீன் இருக்கும். அவை வெளிப்படையாக அழகு, ஆர்வம், சுறுசுறுப்பு கொடுக்கும். ஆனால் உண்மையில் அவை சிறு ஆசைகள், பொய்யான இன்பங்கள். இந்த வேடன் அந்த சின்ன மீன்களை வலைக்குள் விழவிடாமல் தள்ளிவிட்டு பெரும் பெரிய கெண்டை மீனை பிடிக்க நினைக்கிறான். அதுவே உயர்ந்த ஆன்மீகம், உண்மை தியானம், பக்தி, ஞானம். இது போலவே நம்முடைய நெஞ்சும் அந்த வேடனாய் மாற வேண்டும். உண்மையில்லாத ஆசைகள், வாழ்க்கையின் சிறு சிறு சலசலப்புகள், கண்களை கவரும் சூழல்கள், இவை அனைத்தையும் விலக்கி நாம் உயர்ந்த உண்மையை தேட வேண்டும். ஒரு மாணவர் தேர்வுக்கு படிக்க வேண்டிய நேரத்தில் யூடியூப், கேம்ஸ், சின்ன சின்ன சஞ்சலங்கள் எல்லாம் வந்துவிடும். அவை கள்ள சிறுமிகள், கவர்ச்சியான டிஸ்ட்ராக்ஷன். ஆனால் அந்த மாணவர் உண்மையான இலக்கை நினைவில் வைத்து படித்தால் அதுவே முரல் மீன், உயர்ந்த வெற்றி. நாம் தினசரி வாழ்க்கையில் சந்தோஷத்தை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறோம். சாப்பாட்டில், புகழில், பணத்தில், புகைப்படம் பார்ப்பதில், மற்றவர்களிடம் அங்கீகாரம் பெறுவதில். இது வல்லை மீன்கள். சின்ன சின்ன இன்பங்கள், ஆனந்தம் என்ற முரல் மீன். அதை நாம் தியானம், பக்தி, சேவை, எளிமை, கருணை ஆகியவற்றினால் மட்டுமே பெற முடியும். அருணகிரிநாதர் நமக்கு ஒரு அழகான உபதேசம் செய்கிறார். என் நெஞ்சமே, நீ வேட்டைக்காரனாக மாறி சின்ன ஆசைகள், பொய்யான இன்பங்கள் ஆகியவற்றை தள்ளிவிட்டு வெள்ளி முத்து போல ஜொலிக்கும் பக்தியும் ஞானமும் நிறைந்த ஆனந்தத்தை நோக்கி செல். இந்த பாடல் நாம் வாழும் உலக வாழ்க்கையின் போக்கை அழகாக கூறுகிறது. வாழ்க்கையில் சின்ன சின்ன ஆசைகளில் சிக்காமல் உண்மையான ஆனந்தத்தை நோக்கி முருகனை நம் நெஞ்சில் வைத்து நம்மையும் வேட்டைக்காரனாக மாற்றி முரல் மீன் தெய்வீக அருளை பெறச் சொல்கிறது. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.